அனைத்தும் இறைவனின் அதிமிக மகிமைக்கே. அனைவரும் இணைந்து கூறுவோமா? அனைத்தும் அனைத்தும் இறைவனின் அதிமிக மகிமைக்கே. ஒருவன் ஒருமுறை, அவ்வளோதான் முடிஞ்சு. ஒருவன் ஒருமுறை பங்கு சாமிகிட்ட கேட்டானா, சரியா? ஒரு ஆள் ஒரு பங்கு சாமிகிட்ட போய் கேட்டானா, கடவுளை எவ்வாறு மாட்சிப்படுத்துவது, கடவுளை எவ்வாறு மகிழ்ச்சிப்படுத்துவது, அவரை சந்தோஷப்படுத்தணும்னா நான் என்ன பண்ணணும்? முதல்ல சாமியார்கிட்ட கேட்க முன்னாடி ஊரில் கேட்டிருக்கான். அப்போ ஊரில் மூதாதையர்கள் முதியோர்கள்லாம் சொன்னாங்களாம், கிடா வெட்டி அசனை வச்சிரு மகிழ்ச்சியாக இருப்பார், கிடா வெட்டி அசனை வச்சிரு மகிழ்ச்சியாக இருப்பார்னு. அவனும் வச்சான். மக்கள் நல்லா உண்டு சாப்பிட்டு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தாங்க. ஆனால் அவனுக்கு ஏதோ இன்னும் உள்ளில் மகிழ்ச்சி இல்லை. அடுத்து புண்ணிய இடங்கள்லாம் போனான். குடும்பத்தை கூட்டிட்டு அந்த ஊர் மக்களை கூட்டிட்டு திருப்பயணங்கள்லாம் போனான். அப்பொழுதும் அது இறைவனை மகிழ்ச்சிப்படுத்ததான் அவனுக்கு ஒரு மாதிரி குறுகுறுன்னு இருந்துச்சு. அடுத்து அந்த குருவானவர்கிட்ட போய் கடைசியில் கேட்குறான், எனக்கு இன்னும் ஒரு மாதிரியே இருக்குது, கடவுளை மாட்சிப்படுத்த அவரை சந்தோஷப்படுத்த மகிழ்ச்சிப்படுத்த நான் என்ன செய்யணும்? அப்போ அவர் சொன்னாராம், when the poor man is filled, God is glorified. எப்பொழுது ஒடுக்கப்பட்ட மனிதன், ஏழை எளியோர் உடைய வயிற்றை நீ நிறைக்கின்றாயோ அப்பொழுது என்னது, கடவுள் மகிழ்ந்திருக்கிறார், கடவுளை நீ மாட்சிப்படுத்துகிறாய் என்று கூறினாராம். நீங்கள் சில நேரம் எல்லாருமே நம் சகோதரர் இயேசுவின் ஜேம்ஸ் உடைய இடத்துக்கு போவீங்கன்னு நினைக்கிறேன். அங்கே கடைசி நாள் நான் சென்ற பொழுது ஒன்று எழுதி வைத்திருக்கிறது, இங்கே கணமோ பணமோ காசோ நீங்கள் கொடுக்க வேண்டாம். இப்படி தான் எழுதியிருக்கேன்னு நினைக்கிறேன். என்ன எழுதியிருக்கோம்? உங்கள் திருமண நாட்களிலோ அல்லது எந்த வகை நிகழ்விலோ இங்கே கஷ்டப்பட்ட மக்கள் வாழ்கிறார்கள், அவர்களுக்கு ஒருவேளை உணவு கொடுத்தால் போதும் என்று அந்த ஒரு கட் அவுட் மாதிரி எழுதி வச்சிருக்கு. அன்பின் சொந்தங்களே, உண்மையிலும் நீங்கள் கடவுளை மாட்சிப்படுத்த வேண்டுமா? நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் யாவும் எல்லாம் வல்ல இறைவனை மகிமைப்படுத்த வேண்டுமா? சந்தோஷப்படுத்த வேண்டுமா? இந்த ஊர்ல யார் ஒடுக்கப்பட்டிருக்கிறார்களோ, யார் உண்மையிலும் கல்வியின்றி படிக்க முடியாமல் தவித்து கொண்டிருக்கிறார்களோ, அவங்களுக்கு நீங்க உதவி செய்தீர்கள் என்றால் அதுதான் இறைவனை மாட்சிப்படுத்துவது. இன்று தாயாம் திருச்சபை மிக பெரிய பொக்கிஷம், சரியா? மிகப்பெரிய பொக்கிஷம், திருச்சபைக்கு கிடைத்த ஒரு வரம் என்று கூறலாம் புனித லொயோலா இஞ்ஞாசியார். 100க்கும் மேற்பட்ட கல்லூரிகள், 50க்கும் மேற்பட்ட பள்ளிகள், 50க்கும் மேற்பட்ட புனிதர்கள். எந்த ஒரு சபையும் இப்படி இருக்காது. மறை மாவட்டத்தில் கூட அத்தனை புனிதர்கள் இருக்க மாட்டார்கள். ஆனால் வேற எந்த சபையை காட்டிலும் உலகில் துறவற சபைகளில் முதன்மையானதும் கல்வி பணியை மேற்கொண்ட ஒரு சபை என்றால் அது இயேசு சபைதான். புனித லொயோலா இஞ்ஞாசியவரால் தொடங்கப்பட்ட சபை. திருப்பலியின் தொடக்கத்தில் கூறியது போல இன்று தமிழக திருச்சபையே விசுவாசத்தில் வேரூன்றி நிற்கிறதென்றால் புனித சவேரியாருக்கு அந்த விசுவாசத்தை கொடுத்த தாயும் தந்தையும் அது யார் என்று சொன்னால் அது புனித லொயோலா இஞ்ஞாசியார் என்று சொன்னால் மிகையாகாது. ஆம் அன்பின் சொந்தங்களே, நீங்களும் நானும் இறைவனை மாட்சிப்படுத்த வேண்டுமா? சந்தோஷப்படுத்த வேண்டுமா? மகிழ்ச்சிப்படுத்த வேண்டுமா? நான் வெறுமனே அழகிய சொற்களால் பிரசங்கம் வச்சுட்டு திருப்பலி நிறைவேற்றினால் மட்டும் கடவுள் மகிழ்ச்சியாக இருப்பது அல்ல. நீங்களும் வழிபாடுகளில் வந்து திருவிழாக்களில் பங்கேற்று பல சடங்குகளும் சம்பிரதாயங்களும் மட்டும் செய்தால் இறைவன் மகிழ்ச்சியாக இருப்பதல்ல. ஆண்டவரே ஆண்டவரே என்று சொல்பவரெல்லாம் விண்ணரசுக்குள் நுழைய முடியாது. ஆண்டவர் நோய் அற்றவரை அல்ல, நோய் உற்றவரையே தேடி வந்தார் என்பது இறைவார்த்தை. ஆம் அன்பின் சொந்தங்களே, நம்முடைய செயல்களால், நம்முடைய முன் உதாரணங்களால் வீண் பேச்சு, பெருமைகள், அகங்காரம், ஆணவம் இல்லாத வாழ்க்கை வாழும் பொழுது இறைவனை மாட்சிப்படுத்துகிறோம், மகிழ்ச்சிப்படுத்துகிறோம். ஆமென்.